தங்கம் இரு.
பெண் அல்லவா என்னாயும் அல்லவா, பெண் அல்லவா என்னாயும் அல்லவா, என்ன பெண் அல்லவா, என்ன பெண் அல்லவா என்னாயும் அல்லவா, என்ன பெண் அல்லவா என்னாயும் அல்லவா, அல்லவா
அம்மாடி இங்க பாரு. சாதனா பார்க்க மாட்டியா? இங்கு இருடா, இருப்பு. அப்பு அம்மாடி இங்க பாரு சாமி. தங்கம் இங்கு வேணுமா? என் சாதனாவுக்கு இங்கு வேணுமா? இங்கு இங்கு சாமி அந்த இங்கு பாட்டில் எடுத்து கொடுத்துடா அக்காட்ட. போ சாமி, ஓடுதங்க.
என்னாயும் அல்லவா என்னாயும் அல்லவா என்ன பெண் அல்லவா என்னாயும் அல்லவா.
அக்காவுக்கு எடுத்து கொடுங்க, என் செல்லம் இல்லை. எழுந்துருங்க எழுந்துருங்க எழுந்துரு சாமி. அக்காவுக்கு எடுத்து கொடுத்துட்டு வா. எழுந்துரு, பாட்டில் எடுத்து கொடுத்துட்டு வா. அழகு பையன், அழகு பையன், அழகு தங்கம். அக்காவுக்கு எடுத்து கொடுத்துட்டா தங்கம். ஆ குடு, இப்பதான் கொடுத்தேன்.
அப்படியே இருக்கு, வச்சது அப்படியே இருக்கு.
வாயில குடு. தண்ணி குடின்னு சொல்லு அக்கா, தண்ணி குடி வயிறு வலிக்குன்னு சொல்லு.
அது வாங்கி நான் கொடுத்தேன்.
இங்கு இங்குன்னு சொல்லு.
தம்பி கொடுத்தா வாங்கிக்கல.
இங்கு இங் தண்ணி பாத்தியா?
அப்புறம் தம்பி பேச மாட்டேன், தம்பி பேச மாட்டேன்.
தண்ணி வேணா குடிக்க மாட்டேங்குது.
பரவாயில்லையா பரவாயில்லையா, தம்பி பேச மாட்டேன்.
பேசாத பேசாத. அப்ப பாத்தியா என்ன சாமர்த்தியம்.
நிஜமாலுமே பேச மாட்டேன், பொய் சொல்ல நிஜமாலுமே பேச மாட்டேன்,
அப்படி பேசாத அக்காவோட.
பேச மாட்டேன், பேச மாட்டேன்.
ஆ பாத்தியா படுத்துக்கிட்டு பாருக்கனே.
ப்ளீஸ்.
சரியான உங்க அக்கா.
அது பாக்குது மறைக்குதா இல்லையா?
இல்ல அதுதான் தண்ணியா? தண்ணி குடி வயிறு வலிக்காதுன்னு சொல்லு.
தண்ணி குடிக்கா வை.
வேண்டாமாமா, வாயில வச்சு விட்டுருக்கனே, ஒரு வாய் குடிக்கட்டும். ஏ வேண்டாமா, தள்ளுது பாரு. காலைல அம்மா காஃபி தர மாட்டேன் சாதனா.
தம்பி பேச மாட்டேன்.
வேண்டாமாமா, தள்ளுது பாரு. சரி விட்டுருக்கண்ணே, வேண்டாம். நான் பக்கத்துல வச்சுட்டு அந்த பக்கம் அந்த சைடு வை. சரி வேண்டாம், எடுத்து குடிச்சுக்கோ. அந்த சைடு அந்த சைடு வைக்கணும். இது விட்டா உள்ள விழுந்துரும்.